சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, கடவுள் என்ன தண்டிக்கணுமா? என் பாவத்தை எப்போ தீர்ப்பாரு? என் வாழ்க்கையில இழந்தது அதிகம். இப்ப வரைக்கும் எனக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்குன்ற நம்பிக்கை வரல. நான் செய்த முயற்சிகள் அத்தனையும் பலனளிக்கல. இந்த மாதிரி மனநிலையில இருக்கிறவங்களுக்கு இந்த பதிவு மிகப்பெரிய ஒரு வரமா மாற போகுது. உங்க வாழ்க்கையில நீங்க செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? உங்களுக்கு முன்னாடி இருக்கிறவைகளை மட்டும் நீங்க பாருங்க. அடிக்கடி தனிமையில அமருங்கள். வாழ்க்கையில எதையெல்லாம் செய்ய முடியுன்றத ஒரு பேப்பரை எடுத்து எழுதுங்க. சின்ன சின்ன விஷயத்த முயற்சியோட நம்பிக்கையோட செய்யுங்க. முதல்ல அதுல பாஸ் ஆகுங்க. அடுத்த டாஸ்க்கு அதுக்கு அடுத்தது, அதுக்கு அடுத்த டாஸ்க்கு அதுக்கு அடுத்ததுக்கு அடுத்தது. இது போல முதல்ல உங்க நம்பிக்கையை ஏற்படுத்துவதற்கு பயிற்சிகளை நீங்க தனிப்பட்ட முறையில் செய்யணும். ஏன்னா உங்க மனசு ஆழமா அவநம்பிக்கையை அடிப்படையாக கொண்டு இயங்குது. உங்க மனசு அப்படிதான் இருக்குது. உங்க மனசுக்குள்ள ஆழமா அதுதாங்க புதைச்சி வச்சிருக்கீங்க. வேற எதையும் புதைக்கல, அது ஒண்ணுதான் புதைஞ்சி இருக்குது. அதுதான் அதனுடைய வேலையை காட்டுது. அதை முதல்ல கலைக்கணும், அதை முதல்ல எடுக்கணும். எப்படி எடுக்க முடியும்? நம்ம வாய்க்குள்ள கையை உள்ள விட்டு எங்கடா ஆழ் மனசு இருக்குதோ அங்கே போய் எடுக்க முடியுமா? இல்லையே. ஸோ எண்ணங்கள் தான் இங்கே வாழ்க்கையை தீர்மானிக்குது. அப்போது உங்கள் வாழ்க்கையை இப்படி தீர்மானிக்குதுன்னா அது எந்த மாதிரி எண்ணங்களாக இருக்குதுன்றத நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் புரியும். அப்போது அந்த எண்ணங்களை மாற்றி வேற எண்ணங்களை வைக்கணும். இப்போது உடம்புல ரத்தம் கெட்டு போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவாங்க? அந்த ரத்தத்து மேலேயே இன்னொரு ரத்தத்தை ஏற்றுவாங்களா? அப்படி ஏற்றுனா அந்த ரத்தமும் கெட்டு போயிடும். அப்போ இந்த சைடு ரத்தத்தை இறக்கி அந்த சைடு ரத்தத்தை ஏற்றுவாங்க. கெட்ட ரத்தம் வெளியில போகும், நல்ல ரத்தம் உள்ள வரும். அப்படி இருந்தாதான் பிழைக்க முடியும். அதே போல கெட்ட எண்ணங்கள், அவநம்பிக்கைகள் மனசுல ஆழமாக பதிஞ்சிருக்குது. முதல்ல அதை கலைக்கணும்னா சிறு சிறு முயற்சிகளை நாம் செய்து நம்மளை நாம தட்டி கொடுக்கணும். நம்ம என்ன பண்ணுறோம்? பரிதாபத்துக்கு உரிய மனுஷனாக சித்தரிக்கிறோம். நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ எல்லாருக்கிட்டையும் அதை தான் நம்ம காட்டுறோம். நான் பாரு ரொம்ப பரிதாபத்துக்குரியவன், எனக்கு யாருமே உதவி செய்யலை, என்னை எல்லாரும் ஏமாத்திட்டாங்க, நான் ப்ரூஃப் பண்ணுறேன் பாரு, நான் ப்ரூஃப் பண்ணுறேன் பாரு, என் வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது தெரியுமான்னு சொல்லி ப்ரூஃப் பண்ணுறதுக்கு நிறைய முயற்சி பண்ணுறோம். அது அவசியமே இல்லை. தன்மானத்தை விட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் இங்கே எவனுக்கும் இல்லை. அது பேசுகிற எனக்கும் இல்லை, கேட்குற உங்களுக்கும் இல்லை, இன்னைக்கு இப்போ பிறக்கக்கூடிய குழந்தைக்கும் இல்லை, இறக்குற மனுஷனுக்கும் இல்லை. ஸோ தன்மானத்தை புதைச்சிட்டோம் அப்படின்னா நம்மளை நாம புதைச்சிக்கிட்ட மாதிரி. அப்போ நாம் எந்தெந்த இடத்துலலாம் பரிதாபத்துக்கு உரிய மனுஷனா சித்தரிக்கிறோம் அப்படின்னா, எனக்கு உதவிகள் நிறைய செய்யுங்க, நான் எந்த உருப்படியான வேலையையும் செய்ய மாட்டேன், எனக்கு நிறைய உதவிகள் வேணும், ஆனால் என்னால் ஆரோக்கியமாக செயல்பட முடியாது. அப்போ தன்மானத்தை இறக்கி வச்சவன் தான் இப்படி பேசுவான். தன்மானத்தோடு இருக்கிறவன் எல்லாத்தையும் ஒரு கை பார்க்கலான்னு சொல்லி அவன் அசால்ட்டாக வாழ்க்கையை வாழுவான், வெற்றி பெறுவான். அப்போது அவனுக்கும் அவன் கூட இருக்கிறவங்களுக்கும் பெருமையாக இருக்கும். ஆனால் தன்மானத்தை அடகு வைக்கிறவனுக்கு அவனுக்கும் அவமானம், அவன் நம்பி வந்திருக்கக்கூடிய பொண்டாட்டிக்கும் பிள்ளைங்களுக்கும் அவமானத்தை அவன் ஏற்படுத்தி கொடுக்குறோம். இதுதான் உண்மை. இது ஒத்துக்கிறீங்களா இல்லையா? அப்போ ஒரு பரிதாபத்துக்குரிய மனுஷனை ஏன் முகமுடிய போட்டுக்கணும்? அப்போ நமக்கு எல்லாமே தெரியும், ஆனால் அதை செய்ய முடியல, செய்வதற்கு சோம்பேறித்தனம். உடம்பு என்ன பண்ணுது, அப்படியே பழகி போயிடுச்சு. ஒரு மொபைலும் ஒரு டிவியும் இருந்தால் போதும், உலகத்தை வாழ்ந்துடலாம் நம்ம நினைக்கிறோம். இந்த நிறைய என்டர்டெயின்மெண்ட் வந்ததால் வாழ்க்கை எல்லா மனுஷனுக்கும் கெட்டு போயிடுச்சுங்க. எனக்கே ரொம்ப அந்த மொபைலை உடச்சி தூக்கி எரிஞ்சு எங்கேயாவது குழி தோண்டி புதைச்சிடலாமான்னு தோணுது. ஏன்னா எந்த உருப்படியான வேலையையும் செய்யவே முடியல. எங்கேயாவது ஒன்று போகிறோம், அன்பேசாக்கே ஷார்ட்ஸ் போட போகிறோம் அப்படின்னா நம்ம ஷார்ட்ஸ் பார்க்க வேண்டிய நிலைமைக்கு வந்துடுது. இப்போ அன்பேசால ஷார்ட்ஸ் போடுறோம் இல்லையா, போடும்போது வேற என்னமோ ஒரு ஷார்ட்ஸ் ஓடுதே அப்படின்னு அங்கே போகும்போது நம்ம எதுக்கு வந்தோம், ஷார்ட்ஸ் போட வந்தோமா ஷார்ட்ஸ் பார்க்க வந்தோமான்னு தோணும். அப்போ நம்ம மைண்டு எவ்வளோ தூரம் டைவர்ட் ஆகுதுன்றதை பாருங்க.
நான் வந்த வேலை வேற, ஆனால் செஞ்சுக்கிட்டு இருக்கிறது வேற. அப்போது வந்த வேலையை செய்ய முடியலன்ற வருத்தம் என் மனசுக்குள்ள ஆழமாக வருது. அது எனக்கு பெரிய ஒரு மன அழுத்தத்தை ஏற்படுத்துது. அந்த அழுத்தம் என்ன ஆகுது, எனக்கு எதிர்மறை எண்ணங்களை உருவாக்குது. அந்த எதிர்மறை எண்ணங்கள் என்ன செய்யுது, என்னை வாழ விடாம செய்யுது. அவ்வளோதான். அப்போ வாழ விடாம செய்யும்போது என்னால் எழுந்திருக்க முடியாத அளவுக்கு நான் என்னுடைய சோம்பேறித்தனத்தினாலையும் என்னுடைய தன்மானத்தை அடகு வச்சதாலையும் வாழ முடியாம தவிக்கிறேன். அதனால யாராவது ஒருத்தவங்க இந்த மாசத்துக்கு இவங்க உதவி பண்ணணும், அடுத்த மாதம் இன்னொருத்தவங்க உதவி பண்ணுவான், இல்லை உதவி பண்ணுறதுக்கு என்னென்ன விஷயத்தெல்லாம் நம்ம செய்யணுமோ அதையெல்லாம் நம்ம தயார் பண்ணிக்கலாம் அப்படின்னு இருக்கிறவனும் இருக்கிறாங்க. புரியுதா? அப்போ நீ உன்னுடைய மூளையை இந்த பிரயோஜனம் இல்லாத விஷயத்துக்கு பயன்படுத்தி நீ ஜெயிக்கிற. ஆனால் இதே மூளையை ஒரு பிரயோஜனமான விஷயத்துக்கு பயன்படுத்தினா உன்னை எந்த மாதிரி மதிப்பாங்க தெரியுமா? உன்னோட கை எந்த அளவுக்கு ஓங்கும், உன்னை யாருமே கேவலப்படுத்துகிற அளவில் இருக்க முடியாத அளவில் உனக்கு வாழ்க்கையை கடவுள் அமைச்சு தருவார். என்னோட அண்ணா ஒரே வார்த்தை தான் சொன்னார், டி தப்பு பண்ணுறதுக்கு இவ்வளோ தூரம் யோசிக்கிற, பட் அதுக்கு பதிலாக நல்லது பண்ணுறதுக்கு யோசிச்சு பாருண்டா அப்படின்னாரு. அவர்கிட்ட கேட்டேன், நீங்கள் இப்படி சொன்னீங்க ஞாபகம் இருக்கா அப்படின்றதுக்கு நான் சொன்னேன்னா எப்படா சொன்னேன் சந்தோஷ் அப்படின்னாங்க. இல்லைண்ணா நீங்கள் அன்றைக்கி சொன்னீங்க, அதுக்கப்புறம் தான் நான் யோசித்து பார்த்தேன், தப்பு பண்ணுறதுக்கும் காரணத்தை சொல்கிறதுக்கும் பயங்கரமாக மூளையை வேஸ்ட் பண்ணுறோம், பட் நல்லதுக்கு அதை யூஸ் பண்ணால் எல்லாமே நல்லபடியாக நடக்குமே அப்படின்னு. அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நல்லதுக்கே என்னுடைய மூளையையும் மனசையும் கொடுக்குற நேரத்தையும் வாழ்க்கையையும் நான் பயன்படுத்துகிறேன் அப்படின்னு நான். ஸோ இதெல்லாம் என்ன நடக்குது அப்படின்னா, எதிர்மறை எண்ணங்களால் சூழப்பட்டு உள்ளோம். உங்களை எதிர்க்க 2 பேர் வந்தால் நீங்கள் சமாளிச்சிடலாம். 10 பேர் ரவுண்டு கட்டிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? அப்போ அந்த 10 எதிரிகள் தான் உங்கள் கூட இருக்காங்க. அவங்க உங்களை வீழ்த்திக்கிட்டே இருக்கிறாங்க. உங்களால் பலம் இல்லை, நீங்கள் டயர்டாயிட்டே இருக்கீங்க. ஆனால் இப்போ அந்த 10 எதிரிகளும் கடவுள் வந்ததால் அமைதியாக இருக்காங்க. இந்த நேரத்தில் கூட உங்க வாழ்க்கைய நீங்க வாழணும்னு நினைக்கலன்னா மறுபடியும் அந்த 10 எதிரிகளும் எழுந்திருச்சு நின்னுட்டாங்கன்னா சமாளிக்கவே முடியாது. இதை எல்லா விஷயத்தையும் நீங்க மனப்பூர்வமா புரிஞ்சுக்கிட்டா வாழ்க்கையில இப்போ இந்த நிமிடம் கூட நீங்க ஜெயிக்கலாம். உணரும் நேரத்தில் அதற்கு தகுந்த முயற்சிகளை நம்ம செய்யணுங்க. அப்போதான் வாழ்க்கையுடைய அர்த்தம் நிறைவேறும். இங்கே வந்து சும்மா ஐந்தறிவு படைச்ச உயிரினங்கள் போல வந்துட்டு போகல. ஆறறிவு படைச்சவன் அந்த நினப்பு உங்க செயல்ல இருக்கணும். அந்த நினப்பு இருந்தால் மட்டும் பத்தாது, அதை செயல்ல இருக்கணும், செயல்ல காட்டணும். நிறைய பேர் ரொம்ப டைலாக்ஸ்லாம் பேசுவாங்க, ஏகப்பட்ட டைலாக். நான்லாம் யாருன்னு தெரியுமா, அது தெரியுமா, இது தெரியுமா, அப்படி இப்படி. யாரு கேட்டாதில்ல, நீங்கள் யாராக இருந்தால் இருந்துட்டு போங்க. ஆனால் செயலில் மட்டும் காட்டுங்க. அதை காட்டிட்டு பேசுறதை நிறுத்திடுங்க. ஸோ உங்களுக்குன்னு ஒரு பலத்தை நீங்கள் உருவாக்கணும். உங்கள் தலையெழுத்தை கடவுளை வந்து மாற்றி எழுத வைக்கிற அளவுக்கு நீங்கள் உயரணும். முடியுமா? முடியும் அப்படின்னு நினச்சா முடியும். என்னுடைய கடவுள் தான் உங்களுக்கு தலையெழுத்து எழுதுறாரு. தலையில் எழுத்த அவர் தான் எழுதுறார். இப்போ அவர் எழுதின எழுத்த கலைச்சி நீங்கள் அவர் வேற வார்த்தைகளை எழுத வைக்கணும். அந்த அளவில் அந்த ஆறாவது அறிவுன்றது வேலை செய்யும். அந்த ஆறாவது அறிவு தான் சொல்லுது கடவுள் இருக்கிறாரா இல்லையா, வாழ்க்கையில் ஜெயிப்போமா தோப்போமா, இவன் நல்லவனா இவன் கெட்டவனா, வாழ்க்கையில் நமக்கு ஏற்ற அனுபவத்தை தகுந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை எப்படி வாழ்றது, இது எல்லாமே எங்கேருந்து ஆரம்பிக்குது? அந்த ஆறாவது அறிவிலிருந்து தான் ஆரம்பமாகுது. புரியுதா உங்களுக்கு? அப்போ என்ன செய்யணும்? அந்த ஆறாவது அறிவை நான் மாற்றி எழுத வைக்கிறதுக்கு உண்டான வழிகளை நான் செய்வேன் அப்படின்றத மட்டும் நீங்கள் சொல்லி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கலைன்னா அதுக்கு நான் கேரண்டி. அப்போ இழந்ததை விட பெறப்போவது அதிகம். நீ ஏன் இழந்ததை விட பெற்றது குறைவா இருக்குது அப்படின்னா, நீ இழந்ததை பற்றியே நினச்சிக்கிட்டு இருந்தா அப்புறம் எப்படி பெற முடியும்? இப்போ என் உடம்பு நோய் இருக்குது, நோய் இருக்குது, நோய் இருக்குதுன்னு சொன்னா நோய் தானே இருக்கும். எனக்கு கடன் இருக்குது, கடன் இருக்குது, கடன் இருக்குதுன்னு சொன்னா கடன் தானே இருக்கும். என் வாழ்க்கையில் பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்னு சொன்னா பிரச்சனை தானே இருக்கும். நீங்க சொல்லுங்க, அப்படிதானே இருக்கும். அப்போ ஆரோக்கியமா இருக்குன்ற ஒரு வார்த்தை சொன்னா என்ன குறைஞ்சு போயிடுவோமா?
நான் நல்லா இருக்கிற கடன் தீர போகுதுன்னு சொன்னால் குறைஞ்சி போயிடுவோமா? ஹாப்பியாக இருக்கம்பா, பிரச்சனை இருக்கட்டும், அடி தடி கூட இருக்கட்டும், நான் நல்லா இருக்கிறேன்னு சொல்லி பாருங்க, அந்த அடிதடி பிரச்சனை கூட சமாதானத்தில் போய் நின்றுடும். நிறைய பேருக்கு ஒரு ஸ்டைல் ஆகிடுச்சு, எப்போ பார்த்தாலும் ஒரே பிரச்சனையாக இருக்குதுங்கன்னு. ஐயோ, இதை சொல்கிறதுக்கே ரொம்ப நாக்கு கூசும் எனக்கு சில நேரத்தில். நம்ம ஆஃபீஸ்க்கு எப்படிங்க போகுதுன்னா, ஏதோ பிரச்சனை இல்லாமல் போகுதுங்க. ஏன் ஏன் அதை பிரச்சனை இல்லாமல் போகுதுன்னு சொல்கிற, நல்லா போகுதுன்னு சொல்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது? புரியுதா? மனசில் எவ்வளவு ஆழமாக மோசமானது விதைச்சு இருக்குன்றத பாருங்க. அது பூகம்பம் மாதிரி வெடிக்குதுங்க. வெடிக்குதா இல்லையா? வெடிக்கிறதால தான் அத்தனை ஹாஸ்பிட்டல் கட்டி வச்சிருக்கிறாங்க. முன்னாடி ஊருக்கு 4 ஸ்பெஷலிஸ்ட் இருந்தாங்க. ஆனால் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஏரியாவுக்கு 1ன்றது போய் இப்போ ஏரியாவுக்கு 3 வந்துருச்சு. பக்கத்தில் ஹாஸ்பிட்டல், அதே ஸ்பெஷாலிட்டி ஆப்போசிட்லேயே ஹாஸ்பிட்டல். இங்கேயும் கூட்டம், அங்கேயும் கூட்டம், எல்லா பக்கமும் கூட்டம் நிற்குது. எல்லா பக்கமும் கூட்டம். ஒரு இடத்துல கூட ஃப்ரீயாகவே இல்லை. டாக்டர் ஃப்ரீயாகவே இல்லைங்க. டாக்டர் ரொம்ப பிஸியாக இருக்கார். 3:30 4 மணிக்கு தான் சாப்பிட போகிறாங்க. காலை 8 மணிக்கு வந்து 4 மணிக்கு தான், 4 மணிக்கு மேலே பார்க்கறது இல்லை பேஷண்ட். அப்போது இங்கே வெடிக்கிறதால அங்கே வெடிக்குது. இப்போ இங்கே வெடிக்கலைன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய அவசியமே கிடையாது. சரி, நான் கேட்குறேன், இந்த ஒரு வருஷமாக ஹாஸ்பிட்டலுக்கு போகாதவங்க எத்தனை பேர்? அன்பே சாயில 1 இயராங்க ஹாஸ்பிட்டலுக்கு போலிங்க அப்படி. நீங்கள் மாத்திரை போடுங்க, அது பிரச்சனை இல்லை. அது சில பிபி மாத்திரை, சுகர் மாத்திரைலாம் ரெகுலராக போகிறீங்க. பல பிபி சுகர் வந்து ஒரு டிசீஸ்ன்னு சொன்னால் அவன் தான் பெரிய காமெடியன். ஏன்னா எல்லாருக்கும் வந்துருச்சு. இப்போது வரக்கூடாதுன்றதுக்காக கணக்கு வந்துருச்சு. லைஃப் ஸ்டைல் அவ்வளோ மோசமாக போயிடுச்சு. ஒரு புரோட்டாவை பார்த்தா நாக்கு எச்சி ஊறுது. இன்றைக்கி சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறோம், ஆனால் அடுத்த 1 வீக்கில் சாப்பிட்டு முடிச்சிடுறோம். இதெல்லாம் நடக்குது. எதை அடக்கி வைக்கிறோமோ அது ஒரு நாள் வந்து வெடிச்சிடுது. ஒரு நாள் ஃபுல்லாக ஒரு கட்டு கட்டிடுறோம். சாப்பிடும்போது தெரியல, சாப்பிட்டதுக்கப்புறம் ஐயையோ பாவம் பண்ணிட்டோமே, ஐயையோ தப்பு பண்ணிட்டோமே, சாயனா என்னென்ன பண்ணுறது, சாப்பிட்டேனேனா. நான் தான் சொல்கிறேன், ஏம்மா அதுக்காக வாந்தியாக எடுக்க முடியும்? சாப்பிட்டதை உள்ளே போயிடுச்சு, அவ்வளோதான். முடிச்சாச்சு. எப்போம்மா சாப்பிட்டு? 2 நாள் ஆச்சுன்னா. இப்போ 2 நாள் ஆயிடுச்சு, 3ஆவது நாள் தான் தெரியுது ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோமேன்னு. அப்போ சாப்பிடும்போது அந்த அறிவு இல்லை, சாப்பிட்டதுக்கு அப்புறம் அந்த அறிவு வருதுன்னா அந்த அறிவு வந்தா என்ன, வராட்டி என்ன? அப்போ என்ன நடக்குதுன்னா, ஒரு விஷயத்தை தீர்மானமாக முடிவு பண்ணுறோம். நீ எத்தனை நாள் அந்த தீர்மானத்தோடு இருக்கிற? 24 மணி நேரம் கூட இன்னும் ஆகலை, அதுக்குள்ளே மாறிடுச்சு. இப்படி தான் மனுஷனோடைய வாழ்க்கை மாறி மாறி நிற்குது. எந்த இடத்துலையும் மனுஷன் சரியாக சிந்திக்கவே இல்லை, சிந்திக்கவே தெரியாதவனாக போயிட்டான். அதுக்கு பேசாமல் ஐந்தறிவு கொண்ட ஜீவராசிகளை எவ்வளவோ மேல். அதுங்க எழுந்திருக்கும் போது எழுந்திருக்குதுங்க, சாப்பிடும்போது சாப்பிடுங்க, தூங்க வேண்டியது தூங்கிடுதுங்க. நம்ம வீட்டில் லவ் பேர்ட்ஸ் வச்சுருக்கோம், 12 பேர்ட்ஸ் இருக்குது. எஸ் சாரி 8 இருக்குது. 6 மணிக்கு 6:30 மணிக்கு மேலே ஒரு சவுண்டு கூட வராது.
ஆனால் அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா கிச்சு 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 சவுண்டு. நான் ஆடியோ கொடுக்கும்போது கூட சவுண்டு கேட்டிருப்பீங்க நீங்கள். சம்டைம்ஸ் வந்து நான் அப்படி நடந்துக்கிட்டே பேசும்போது. அப்போது அதுங்களுக்கு இருக்கக்கூடிய அறிவு கூட ஆறறிவு படித்த நமக்கு இல்லையேன்னும் போது அசிங்கமாக இருக்குது, வெக்கமாக இருக்குது, கேவலமாக இருக்குது. வேலை செய்ய வேண்டிய நேரத்தில் வெட்டி பேச்சு பேசுகிற, ஓய்வு எடுக்க வேண்டிய நேரத்தில் ஓடோடி வேலை பார்க்குற, உன்னை விட பைத்தியக்காரன் உலகத்திலே யாருமே இல்லை. நான் எல்லா மனுஷனையும் சொல்கிறேன். 8 மணி நேரம் வேலை செய்கிறத விட்டுட்டு இப்போ 24 மணி நேரம் வேலை செய்கிறேன், கால் வலிக்குது கை வலிக்குதுன்னா, அப்போ நீ வேலை செய்ய வேண்டிய நேரத்தில் வேலை செய்யாமல் ஓப்பி அடிச்சுக்கிட்டு இப்போ கை வலிக்குது கால் வலிக்குது முதுகு வலிக்குது, கை அமுக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும், கால் அமுக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும், இப்படி இந்த மாதிரி சில தாட்ஸ்லாம் வருது. இப்பயும் சொல்கிறேனே, ஃப்ரீயாக மைண்டை வச்சுக்கோங்க, அருமையாக வேலை பாருங்கள், நல்லா சம்பாதிக்கலாம், நல்லா சம்பாதிக்கலாம். மைண்டு ஃப்ரீயாக இருந்தால் தான் தெளிவாக இருக்குங்க, இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். அப்போது நீ காலத்தை வீணாக்குறதால அந்த காலத்தை ஈடு கட்டுறதுக்காக இப்போ நீ ஓடிட்டு இருக்க, அவ்வளோதான். 8 மணி நேரம் நீ உழைக்கிற, இன்னைக்கு 8 மணி நேரம் உழைக்கல, இன்னைக்கு 6 மணி நேரம் உழைச்சது 2 மணி நேரம், நாளைக்கு 8 + 2 10 மணி நேரமும் உழைக்கிற மாதிரி ஆகிடும். இப்போ 4 மணி நேரம் உழைச்சிருக்க, நீ 4 மணி நேரம் வெட்டி வேலை பார்த்துட்டு இருக்க, அப்போ அடுத்த நாள் 8 + 4 12 ஆச்சு. இப்படி தான் நீ அந்த காலத்தை ஏமாத்துனா அந்த காலம் மறுபடியும் வந்து உன்னை பயப்படுத்தும். அப்போ என்ன பண்ணணும்? ஐயோ நான் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கனே, நான் ரொம்ப கஷ்டப்படுறேனே. ஏன் நீ கஷ்டப்படுற? அதாவது படித்தாதான் முன்னுக்கு வரணுன்றதுலாம் இல்லை, படிக்கலைனாலும் சொந்த அனுபவத்தை வச்சு முன்னுக்கு வரணும். நான் அடிக்கடி ஒரே வார்த்தை தான் சொல்லுவேன், படிக்கிறத தாண்டி உன்னோட வேலையில கவனத்தை வை. படித்தவன் எல்லாம் இன்னைக்கு டாடா பிர்லாவா ஆகலை, படிக்காதவன் எல்லாம் மாடு மேய்க்கல. மாடு மேய்க்கிறதுக்கு கூட ஒரு அறிவு வேணும்னு மாடு சொல்லுது. நீ என்ன மேய்க்கிறதுக்கு கூட ஒரு அறிவு இருந்தால் தானே மேய்க்க முடியும் அப்படின்னு. எல்லாத்துக்கும் ஒரு அறிவு தேவைப்படுது, எல்லாத்துக்கும் ஒரு அறிவு தேவைப்படுது. அதனால் மற்றவங்கள வந்து இவன் இந்த வேலை செய்கிறான், அவன் அந்த வேலை செய்கிற கீழ்த்தரமாக நினைக்காத. யாரையுமே கீழ்த்தரமாக நினைக்கவே கூடாது. நம்ம யாரை கீழ்த்தரமாக நினைக்கிறோமோ அதே போல் வாழ்க்கையை வாழ்வோம், புரிஞ்சுக்கோங்க. ஸோ எல்லாரையுமே உயர்த்துங்க, உங்களையும் நீங்கள் உயர்த்திக்கோங்க. உங்கள் செயல்கள் எப்படிப்பட்டதாக இருக்குதுன்றதை மட்டும் அப்பப்போ செக் பண்ணிக்கிட்டே இருங்க. மோசமாக இருந்தால் திருத்திக்கோங்க, திருத்தாமல் விட்டுறாதீங்க. இப்போ வேற ஒருத்தன் திருத்துற மாதிரி வந்துடும் உங்கள் வாழ்க்கையில். அதாவது உங்கள் குரல் உயர்ந்தாதான் உங்களுக்கு மதிப்பு. உங்கள் குரல் தாழ்ந்துருச்சுன்னா உங்களை யாரும் மதிக்க மாட்டாங்க. இன்றைக்கி எத்தனையோ மனுஷங்களுடைய குரல் வந்து தாழ்ந்து போய் நிற்குது. ஏன்னா உருப்படியாக செயல் எதுவும் செய்யலை, உருப்படியாக செயல்படலை, கடவுள் கொடுத்த அறிவை பயன்படுத்தலைன்னா மற்றவர்கள் உன்னை போட்டு மிதிப்பார்கள்.
கடவுள் கொடுத்த அறிவை முழுசாக பயன்படுத்தி பாரு. நீ முழுசாக கூட பயன்படுத்த வேண்டாம், ஒரு 10%, ஒரு 20% பயன்படுத்திட்டேன்னா நீ சாதனையாளராக மாறுற. எவ்வளோ? Just 20% only, not 100%, just 20%. 20 to 30% பண்ண அந்த பிரெயினை கரெக்டாக யூஸ் பண்ணுறவங்க அச்சீவர் ஆகுறாங்க. அப்போ நாம் என்னவாயிட்டு இருக்கிறோம்? இப்போ எவ்வளோ ஆயிருக்கோம்னா சிங்கிள் டிஜிட்டு தான் நிற்குதுன்னு நினைக்கிறேன். 1லேருந்து 9% தான் நம்ம மூளையை பயன்படுத்துகிறோம். மீதி எல்லாம் என்ன ஆகுது? போச்சா வந்துச்சா கதை கதையாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதாவது சின்ன குழந்தைங்க கதை சொல்கிறத விட பெரியவங்களாகி கதை சொல்கிறதுல ரொம்ப வல்லவராகிட்டோம். அதுக்கு பேசாமல் நம்ம வந்து சினிமாவுக்கு படம் எழுத போயிடலாம், கதை எழுத போயிடலாம், சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு ரீசனுக்கு பின்னாடி ஒரு ஒரு கதை ஒளிஞ்சிருக்கும். அந்த கதையை எழுதி காசு பார்த்துடலாம். சரிதானே? தப்பு இல்லையே. அப்போது வாழ்க்கையில் ஒன்றை நினச்சி பாரு, நீ அடுத்தவனை நினச்சி பார்க்காத. உனக்கு தேவையானதை நீ பெற்றாயா? இல்லை. நீ இழந்ததை பற்றியே நினச்சிக்கிட்டு இருக்க. ஸோ பெற ஒன்றுமே இல்லை. இப்போ உன் தலையெழுத்தை மாற்றணும்னு நீ முடிவே பண்ணலை. உன் தலையெழுத்து கடவுளாக பார்த்து எழுதணும்னு நினச்சிட்டு இருக்கிற. ஓகே, இது வரைக்கும் உனக்கு தோல்வி, இனிமேல் அந்த தோல்வியை அழிச்சிட்டு வெற்றி அப்படின்னு சொல்லி கடவுள் எழுதணும்னு நினைக்கிற. ஆனால் அந்த மாதிரி கடவுள் எந்த உலகத்துலையுமே இல்லை. அந்த மாதிரி கடவுள் இருந்தால் அந்த கடவுளை நான் வணங்குவேன். அப்போது அந்த தோல்வின்ற இடத்துல வெற்றின்னு எழுத வை. உன்கிட்ட தான் எழுத வைக்கிறதுக்கு உண்டான முழு அறிவையும் கடவுள் கொடுத்துருக்கார். அதை பயன்படுத்தி அதற்கு தகுந்த மாதிரி உன் வாழ்க்கை முறையை மாற்று. இல்லைன்னா உன் வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் நீ குறை சொல்லிக்கிட்டே தான் இருப்ப, எதையுமே சாதிக்க முடியாமல் போயிடும். அப்போது இதை எல்லாமே உள்ளே வச்சுக்கவே முடியல நம்மால். எமோஷ்னலாக இருக்கும். அதாவது ஒரு சாய்ராம் சொன்னாங்க, ஆனால் அந்த 48 நாள் பயிற்சி நான் எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சொன்னேன், என்னை பார்த்து ரொம்ப கேலியும் கிண்டலுமாக பார்த்து சிரித்தார். அது மட்டும் இல்லை, அவருடைய தங்கச்சிக்கு ஃபோன் பண்ணி லவுட் ஸ்பீக்கரில், இந்த பைத்தியக்காரி எவனோ ஒருத்தன் சொன்னானா 48 நாளைக்கு இதெல்லாம் செஞ்சால் வாழ்க்கையில் வாழ முடியும்னு, அவனுக்கும் வேற வேலை இல்லை இவளுக்கும் வேற வேலை இல்லைன்னு சொல்லி என்னை ரொம்ப கஷ்டப்படுத்துனாங்கண்ணா அப்படின்னு. நான் தான் சொன்னேன், கரெக்டு தான்மா, கரெக்டு தான். அவங்கவுங்க அவங்கவுங்களுடைய அறிவுக்கு உட்பட்டு தான் அவங்கவுங்க சிந்திப்பாங்க. நான் யாரையும் குறை சொல்லலை, அவங்கவுங்க அவங்கவுங்க அறிவுக்கு உட்பட்டு தான் இந்த 9 கட்டளைகளை நம்ம செஞ்சால் வாழ்க்கையில் வாழ முடியுமா வாழ முடியாதா? நீங்களே சொல்லுங்கள், வாழ முடியுமா வாழ முடியாதா? அப்போது இதை ஒருத்தவங்க எதிர்க்கிறாங்க அப்படின்னா அப்போ இதை விட நல்ல திட்டங்கள் அவங்க கிட்ட வச்சிருக்காங்களா? அதான் முக்கியம். அப்போ நான் ஏன் யார்கிட்டையும் இதை பற்றி சொல்லக்கூடாதுன்னு சொன்னேன்னா, எல்லாரும் இப்படி தான் சிரிப்பார்கள், ஏன்னா இது வந்து மன ரீதியாக சில விஷயத்தை மாற்றத்தை ஏற்படுத்துறது. உடல் ரீதியாக உழைக்கிறது தான் உடல் ரீதின்னு வச்சுக்கலாம், அதில் நம்ம சமாளிச்சிடலாம். ஆனால் மன ரீதியாக இதெல்லாம் செஞ்சால் நடந்துருமா, இப்படி எகத்தாளம் பேசுகிற மனுஷங்க ஜாஸ்தி எல்லா வீட்லேயும். ஏன் நம்ம வீட்டில் கூட இருக்க மாட்டாங்களா? இருப்பாங்க, நிச்சயமாக இருப்பாங்க. அதனால தான் இந்த விஷயத்தை யாருக்கிட்டையும் சொல்ல வேண்டாம்னு நம்ம சொல்கிறது. சொன்னால் அவங்க உங்களை இப்படி தான் கேலியும் கிண்டலும் பண்ணுவாங்க. அதனால தான் நான் சொல்ல வேண்டாம் சொல்ல வேண்டாம் சொல்ல. ஒருவேளை இதில் நிறைய பேர் வந்து கணவனும் மனைவியும் பார்க்குறவங்களும் இருக்காங்க அன்பே சாயில. அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஒரு நல்ல ஒரு பேருங்க, தஞ்சாவூரில் இருக்காங்க. மீனாட்சி அவங்க பேர், அவங்க ஹஸ்பண்ட் வந்து சங்கர். ரெண்டு பேருமே அப்டேட் பண்ணுவாங்க ரொம்ப. அவங்க என்னை வந்து அவங்க குரூப்பில் ஆட் பண்ணியிருக்காங்க. ஒரு ஃபேமிலின்னு சொல்லி போட்டுட்டு என்னோடய பேரும் அவங்க பேரும் அவங்க கணவர் பேரும் போட்டு அப்பப்போ அப்டேட் பண்ணிட்டே இருப்பாங்க. இதை பண்ண சாய்ராம், அதை பண்ண சாய்ராம், அப்படி இப்படி. அதுக்கு பிரச்சனை இல்லை, ஏன்னா அது வந்து ஓப்பனாக சொல்லலாம், ஏன்னா ரெண்டு பேரும் அன்பே சாயில இருக்கும்போது. ஆனால் இங்கே இந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் சொன்னீங்கன்னா இப்படி தான் பண்ணுவாங்க. அவங்களுடைய அறிவு அப்படிப்பட்டது தான். அவங்க மேலே கோவப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் மாறினா உங்களை கவனிக்க ஆரம்பிப்பாங்க. என்ன நடக்குது, எப்படி இவ்வளவு கஷ்டத்துலேயும் உங்களோட முகத்தில் இவ்வளோ பொலிவு, எவ்வளோ இப்படி நம்பிக்கையோடு பேசுகிற, எப்படி தைரியமாக பேசுகிற அப்படின்னு. இதையும் நான் சொல்லணும்னு நினச்சேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு சாய்ராம் வந்து அவங்க மனைவி வந்து ரொம்ப பயந்த சுவாபம். எதை சொன்னால் யார் என்ன சொன்னாலும் நம்பிடுவாங்க. இந்த பயந்த சுபாவமாக இருக்கிறவங்களுடைய குணாதிசயம் எப்படி தெரியுமா இருக்கும்? யார் என்ன சொன்னாலும் நம்பிடுவாங்க. அடுத்த நிமிஷம் நீ வாழ்க்கையில் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நம்பிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர்ஸ். அவங்க வந்து கல்யாணம் ஆன நாளில் இருந்து அவங்க கணவர் வந்து கொஞ்சம் எப்படி தான் மனைவி வந்து கொஞ்சம் உயர்ந்துடக்கூடாது, உயர்ந்துட்டா நம்ம தாழ்ந்துடுவோம் அப்படின்னு. பொண்ணு மாஸ்டர் டிகிரி பண்ணியிருக்காங்க, 2 டிகிரி பண்ணியிருக்காங்க. அவர் வந்து 1 டிகிரி பண்ணியிருக்காரு. ஸோ அதனால் 2 டிகிரி பண்ணியிருந்தா வேலைக்கு போனால் சம்பளம் அதிகமாகிடுச்சுன்னா கடைசியில் என்ன யாரும் மதிக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு குறுகிய குணம் கொண்டவர் தான் அந்த அம்மாவோட கணவர். ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணாங்க, இவங்களை எந்த அளவுக்கு மட்டப்படுத்தணுமோ எந்த அளவுக்கு அடிமையாக்கணுமோ அதில் அவர் சிறப்பாக செயல்பட்டார். ஆனால் இவங்க தொடர்ந்து நம்ம தலைவர் அன்பே சாய் ஆடியோ தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கார். கேட்டுக்கிட்டே இருக்க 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 அவங்க கணவர் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஏதோ ஒரு பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கிட்டார். ஃபினான்ஷியலாக சில பிஸ்னஸில் எடுக்க வேண்டிய விஷயங்கள். அப்போ வந்து என்னங்க பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கும் போதே மனுஷன் கண் கலங்கி அழுதுட்டார். சில பேருக்கு ரொம்ப ஒரு ஸ்டேஜுக்கு மேலே தாங்கிக்க முடியலன்னு வச்சுக்கோங்களேன். எங்கெங்கேயோ கேட்பாங்க, ஹெல்ப் கேட்கலன்னா கடைசியில் மனைவி தான் கதின்ற மாதிரி ஆகிடுவாங்க. அது நிறைய பேர் உங்களுக்கே நடந்திருக்கும் அதெல்லாம், மனைவி தான் கதி அப்படின்ற மாதிரி. அப்போ வந்து அழுதுட்டார். என்னங்க பிரச்சனை, என்னங்க ஆச்சு, சொல்லுங்க சொல்லுங்கன்னு சொல்லி இவங்க ஏற்கனவே வந்து கொஞ்சம் ஏற்கனவே பயந்த சுபாவம்ல, அதனால வந்து இல்லை இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு, இல்லைங்க சொல்லுங்கள், எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள் பார்த்துக்கலாம், எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள் பார்த்துக்கலாம், என்ன ஆகிட போகுதுன்னு சொல்லி உட்காந்து பொறுமையாக அந்த கதை அவர் என்னென்னலாம் சொல்கிறாரோ எல்லாத்தையும் சொல்லி அழுதுகிட்டே சொல்லியிருக்காரு. ஒன்றும் இல்லைங்க, கவலைப்படாதீங்க, நம்மளால் பண்ண முடியாதா, செய்ய முடியாதா, கண்டிப்பாக உங்களால் மீள முடியும் அப்படி இப்படின்னு சொன்ன உடனே அடுத்த நாள் காலையில் வந்து அவங்க கணவர் வந்து அவங்க மனைவி கிட்ட சொல்கிறாங்களா, அம்மா நீ நேற்று நான் கிட்டத்தட்ட வந்து 2-3 மாதம் தூங்காமல் இருந்தேன், இந்த பிரச்சனைகளை வச்சு உன்கிட்டலாம் சொன்னால் நீ பயந்துடுவ, அதனால நான் சொல்லாமல் இருந்தேன். ஆனால் எப்படி நீ இவ்வளவு தூரம் தெளிவாக நம்பிக்கையோட பேசுகிற, எனக்கு கூட அந்த நம்பிக்கை வரலை அப்படின்னு சொல்லி நான் நேற்று நைட்டு தான் நல்லா தூங்குனேன் அப்படின்னார். அப்படின்னு சொன்னாருன்னா அப்படின்னு இப்போ என்ன ஆகுது, உங்கள் மாற்றம் உங்களுக்கு தெரியாது, கூட இருக்கிறவங்களுக்கு தெரியும். அப்போ தான் நீங்கள் கவனிக்கப்படுறீங்க. இப்போது வந்து என்னென்னா தினமும் ரெகுலராக நீ என்ன பண்ணுற, என்ன செய்கிற, யாருடைய ஆடியோவை கேட்குற, அவர் யார், அவர் எந்த ஊரில் இருக்கார், அவரை நேரடியாக போய் பார்க்கலாமா, முடியுமா, அவரோட பேசணும், எனக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது இவங்க சொல்லியிருக்காங்க, இல்லை ஆடியோவில் தான் அவர் பேசுவார், வாட்ஸ்அப்பில் கூட சேட் பண்ணுறது கூட ரொம்ப ரேராக தான் பார்ப்பாங்க, ஆனால் நல்ல ஃபேமிலி நாங்கள்லாம், நீங்களும் இதில் வந்து வரதுன்னா வாங்கன்னு சொல்லி இப்போ அவரும் வந்து பண்ணிகிட்ருக்கிறதா சொல்லிகிட்டு இருக்காங்க. பட் எதான் சொல்கிறேனே, நம்ம மாற்றம் மற்றவங்களுக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாது. அப்போ உங்களுடைய ஒவ்வொரு மாற்றத்தையும் கடவுள் வந்து கூர்ந்து கவனிச்சுக்கிட்டே இருக்கார். நீங்கள் எந்த மாதிரியான சூழ்நிலையில் இருக்கீங்க, எப்படிப்பட்ட சூழ்நிலையில் வாழுறீங்க, உங்களுக்கு தேவையானது என்ன, எதை எப்போ கொடுக்கணும், அதை எல்லாத்தையும் அவர் தெரிஞ்சு வச்சிருக்கார். அதனால் எதை பற்றியும் கவலைப்படாமல் யோசிக்கவே வேண்டாம், உடனே செயல்படுத்துங்க. செயல்படும் போது தான் புது அனுபவம் உங்களுக்கு நிறைய பிறக்குதுன்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், அன்பே சாயிராம், அன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.